அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
என் இனிய jeevaamirtham வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். ஆங்கில புத்தாண்டு மற்றும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்வினில் நம்பிக்கை என்பது கண்மூடித்தனமாக இருந்துவிடக்கூடாது. நம்முடைய அறிவால் உணர்ந்தால் மட்டுமே எதையும் நாம் நம்ப வேண்டும். வாழ்வில் தன்னம்பிக்கையை ஆதாரமாக கொண்டு பயணப்படுபவர்கள் தங்களின் செயல்களை கவனமாக செய்து வெற்றியடைகின்றார்கள். ஆக இங்கு எதை நம்ப வேண்டும், எதை நம்பக்கூடாது என்பதில் தெளிவு இருந்தால் மட்டுமே இவ்வுலகியலில் எல்லாவற்றையும் எதிர்நோக்கும் வல்லமை நம்மிடம் உண்டாகும். மேலும் நாம் ஞான வாழ்வில் பயணிக்கும் போது கூட நம்முடைய ஞானக்கண்ணை திறப்பதற்கும் தன்னம்பிக்கைதான் வேண்டும். தன்னை நம்பியே தன்னை உணர வேண்டும். நம் முன்னோர்களான siddhargal, முனிவர்கள், தன்னை உணர்ந்த மெய்ஞானியர்கள், சான்றோர்கள் என பலரும் இயற்கையை நம்பி வாழ்ந்துதான் தன்னை உணர்ந்தனர். அது மட்டுமன்றி இங்கு நன்றெது தீதது என்று ஆராய்ந்து தீர்மானித்து அதனை அறமாக நமக்கு வகுத்துத் தந்து இன்றும் நம் வழிகாட்டிகளாக இருக்கின்றனர். இதனை இங்கு மூழ்கடித்து வரைமுறையற்ற குருட்டுப் பாடங்களை, கடவுள் பெயரில் பொய்யான புராணங்களை, இதிகாசங்களை திணித்து மூட நம்பிக்கையை வளர்த்து சடங்கு சம்பிரதாயங்கள் உருவாக்கி அதனை பக்தி என்று திணித்தவர்களை நம்பி நம்முடைய சுயத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. ஆக தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். நம்முடைய அறிவால் தெளிந்து உண்டாகின்ற சுய அனுபவம்தான் நிரந்தர வெற்றியை பெற்றுத்தரும் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும்.
எதையும் அப்படியே நம்பியாக வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் நமக்கில்லை. பிறர் கூறுவதை ஆராயாமல் அப்படியே நம்பி ஏற்றுக்கொண்டதாலே இன்று நாம் அடிமை வாழ்வையே ஏமாற்றத்துடனும் பயத்துடனும் வாழ்ந்து வருகின்றோம். ஆக நம்முடைய அகத்தில் உணராத எதையும் நாம் ஏற்றுக்கொள்ளாமல் பயணித்தோமெனில் நம்மையே நாம் ஆளலாம். ஆக நம்பிக்கை நம்மீதுதான் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது ஓர் தனிமை பயணம். இங்கு ஒவ்வொருவரின் பிறப்பும் இறப்பும் நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கின்றது. நம்மை யார் புரிந்து கொள்ளாமல் பயணித்தாலும் ஊன்றுகோலாய் நம்மிடம் இருப்பது நம் தன்னம்பிக்கை மட்டுமே. அதுவே நம்முடைய வாழ்வின் அஸ்திவாரமாகும். ஆக ஒவ்வொரு நொடியிலும் நம்மிடம் தன்னம்பிக்கை எனும் விதை முளைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் நம்முடைய உடலை இயக்குகின்ற உயிரைப் போன்ற ஓர் இயக்க ஆற்றல் தன்னம்பிக்கையில் உள்ளடங்கியிருக்கின்றது. அதற்குத்தான் நம்மை உயர வைக்கும் தன்மையும் உண்டு. நம்முடைய தடைகளின் போதெல்லாம் நம்மை தாங்கிப் பிடிக்கின்ற வல்லமை தரக்கூடியதாகவும் இருக்கின்றது அந்த தன்னம்பிக்கை மட்டுமே. ஆக அதனை நம் நிழலாக பின்தொடர விடுவதைக் காட்டிலும் அதையே நமக்கு பாதையாக அமைத்து அதனை முன்னே செல்ல அனுமதிக்கும் போது நம்மிடம் எப்போதும் விழிப்புணர்வு நிலைத்திருக்கும். இங்கு எல்லோரிடமும் நாம் வீணாக வாதாடி கொண்டிருக்கக்கூடாது. அதனால் நம்முடைய நேரமும் வார்த்தையும் தான் வீண் விரயம். ஏனெனில் நம்முடைய வாதத்தை விட சிலரின் நம்பிக்கைகள் பிரதானமாக இருக்கும். இங்கு நம்முடைய வாதங்களை வீணாக கருதும் இடங்களில் பேசும்போது அங்கு கருத்து மோதல்களும் அடிதடி சண்டைகளும் வீண் பிரச்சனைகளுமே உருவாகும். இங்கு அவரவர் தங்களின் அறியாமையால் யார் பெரியவர் என்று காட்டுவதிலே போட்டா போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆணவ கூட்டத்தை சேர்த்து பெரும் பகையை வளர்த்து உண்மை நிலையையே மறைத்து விடுகிறார்கள். உண்மை என்னவெனில் ஒற்றுமைதான் மனித இனத்தின் சாதனை. இங்கு பிரிவினை காண்பது பெரும் சோதனையே. ஆனால் இங்கு பிரிவினை எண்ணமுடையவர்கள் ஒற்றுமையாக இருப்பதுதான் பெரும் வேதனை. இப்படியாக இவ்வுலகில் அவரவர் தாங்கள் கொண்ட மூட நம்பிக்கைகளைத்தான் இன்று சாதனை என்று சொல்லிக்கொண்டு மதத்தையும் சாதியையும் வளர்க்கின்றார்கள். இதனால் மனிதம் அழிந்து போய்க் கொண்டிருக்கின்றது என்ற கவலை எவருக்குமே இல்லை.
இங்கு பொய்கள் சொல்லி ஏமாற்றியதை சரித்திரம் என்று பார்க்கும் முட்டாள்களின் நம்பிக்கை இருக்கும் வரையில் சூழ்ச்சி சாதுரியக்காரர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆதிக்கம் செலுத்தும் பாவிகளின் கையில் அதிகாரம் கிடைத்தால் அடிமைத்தனம்தான் மேலோங்கும். சமத்துவம் பிறக்கவே பிறக்காது. அவதூறுகள் பேசி வாய்க்கொழுப்பு வழிந்தோடும். ஆணவமும் அகங்காரமுமே ஆளுமை செய்யும். பொய்யும் பித்தலாட்டமும் விஸ்வரூபம் எடுக்கும். ஒன்றுபட்ட நம்மிடம் பகையும் பிரிவினையும் வளர்ந்து நம் தியாக பூமியான Tamilnadu டின் பெயரையே மாற்ற ஓலமிடும் ஆணவக் கூட்டத்தையே நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். இங்கு பலரும் மண்ணை பார்த்து கொண்டு விண்ணை அளப்பதால் வாழ்வின் இயல்பை உணராமல் தமிழர் வாழ்வியலை மறந்து மரபை இழந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அவலத்தையே காண முடிகின்றது. நம்மை ஒடுக்க நினைக்கும் பாதகர்களை நாம் சாதாரணமாக நினைத்து பயணித்து விடக்கூடாது. வருமுன் காப்பவனே அறிவாளி என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நாம் கொண்ட மூட நம்பிக்கையை, சடங்குகளை நாம் தான் களைந்தெடுக்க வேண்டும். வேண்டாத செயல்களை செய்து தங்களை உத்தமர் போன்று வாதிடும் கயவர்கள் பிரளயத்திற்கு காரணமாக இருக்கின்றார்கள். மனிதர்களை பிளவுபடுத்தும் வெறிபிடித்த மிருகங்களை அடக்கி ஆள வேண்டும். நம் Tamilnadu டில் எல்லா வளமும் வாழ்வும் இருக்கின்றது. எதையும் தேடி எங்கெங்கோ ஓட வேண்டியதில்லை. இந்த மண்ணில் வேண்டாதவர்களை வளரவிட்டால் நம்முடைய நாட்டையே இழக்க நேரிடும். ஆக முதலில் ஆள்பவர்கள் அறத்துடன் நின்று தவறுகளை எதிர்க்க வேண்டும். தமிழனின் மானத்தை எள்ளி நகையாடும் சிறுநரி கூட்டத்தை கூண்டில் அடைக்க வேண்டும். இயல்பான அறத்துடன் எந்த செயலையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். வெற்றி நம்மை தேடி வரும். தமிழனின் வாழ்வியல் அறமிருக்க நமக்கு வேறெவரின் பின்பற்றுதலும் வேண்டியதில்லை. இந்த பேரண்டம் நமக்கு தந்த இந்த வாழ்க்கையில் யாருக்கும் பயம் இருக்கக்கூடாது. பகுத்தறிவுடன் மெய்யறிவும் நம்முடன் இருக்க வேண்டும். ஆக நம்முடைய மனம் திறந்த வெளியாய் வானம் போல் பரந்திருத்தல் வேண்டும். நம்மை நாம் ஆளுமை செய்ய வேண்டும். அவ்வாறு நம்முடைய மனத்தினை இயல்போடு ஒன்றிப் பார்த்தால்தான் நம்முள்ளே அன்பெனும் விசாலத்தை காண முடியும். நாம் விசாலத்தை காணும்போது நம்முடைய உண்மை சுற்றத்தை நம்மால் வளர்க்க முடியும். இங்கு பலரின் மனமும் குமுறிப்போய் உள்ளதாலும் பாச வலையில் வீழ்ந்திருப்பதாலும் இப்போதைய வாழ்வில் சுயநலம் மட்டுமே வாழ்வாக இருக்கின்றது. பிறர் நலன் மீதும் நாட்டின் மீதும் அக்கறை இல்லை. போராடும் குணம் குன்றிப் போய்விட்டது.
இங்கு ஒரு சூழ்நிலையில் நமக்கு கசப்பை உமிழ்கின்ற சுற்றம் இருக்கும். ஆனால் இன்னொரு சூழலில் இனிப்பதாக இருக்கின்றது தானே. இந்த வாழ்வில் எதிர்பார்ப்புகளும் வேண்டாத பற்றுக்களுமே நம்முடைய சுயத்தை இழக்க காரணமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். இங்கு நம்மிடம் ஏதும் இல்லாமல் இருந்தபோது நமக்கு ஓர் சுகம் இருந்தது. அதில் நமக்கு ஆனந்தம் அதிகம் கிடைத்தது. ஆனால் நம்மிடம் இப்போது வேண்டியது அனைத்தும் இருந்தாலும் நம்முடைய மனம் வெறுமையிலே இருப்பதாகவே உணர்கிறது. இதுதான் இந்த மாய வாழ்க்கை. ஆக இங்கு நாம் எதையுமே சற்று தள்ளி நின்று பார்க்கும்போது அது ஒன்றாகவும், சேர்ந்திருந்து பார்க்கும்போது அது வேறாகவும் வித்தியாசம் இருப்பதை நம்மால் உணர முடியும். ஆக எதிலுமே நாம் ஓர் முடிவுக்கு வரும்போது இயல்பாக இருந்து எந்த ஒரு செயலையும் முழுமையாக உணர்ந்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் நம்மிடம் அமைதியும் ஆனந்தமும் தாண்டவமாடும். அந்நிலையில் நாம் செலுத்தும் வாழ்வானது எல்லோருக்கும் நன்மையானதாக இருக்கும். இப்படியான வாழ்வே இயல்பான வாழ்வு, வெற்றிக்குரிய வாழ்வு.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்வோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.